யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நடந்த அருவருக்கும் சம்பவம் ஒன்று தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நோயாளி ஒருவரை தாதியொருவர் தரக்குறைவான வார்த்தைகளை பிரயோகித்து பேசியதுடன் உயிர் அச்சுறுத்தலான வார்த்தைகளையும் பேசி அவரை பயமுறுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்திலிருந்து சிகிச்சைக்காக வந்த நீரிழிவு நோயாளி ஒருவருக்கே அங்கே பணிபுரியும் தாதியொருவர் இவ்வாறு கீழ்த்தரமான வார்த்தைகளை பிரயோகித்திருப்பதாக அறிய முடிகின்றது. இது தொடர்பில் அங்கு சக நோயாளியாக இருந்த மற்றொரு இளைஞர் நடந்த சம்பவம் தொடர்பில் பின்வருமாறு விவரித்துள்ளார்.
நான் யாழ் போதனா வைத்தியசாலையில கை முறிஞ்சு பிளேட் வைக்கணும்ன்றக்காக அட்மிட் ஆயிருந்தேன். அந்த வார்டுல கிளிநொச்சியில இருந்து ஒரு பேஷண்ட் வந்து அட்மிட் ஆயிருந்தவர். அதாவது இந்த பெட்ல இருந்து ஒரு ரெண்டு மூணு பெட் தள்ளி அட்மிட் ஆகியிருந்தவர். நான் கிட்டத்தட்ட மூணு கிழமை அந்த வார்டுல இருந்தேன். அதனால அந்த பேஷண்ட் அந்த என்விரான்மெண்ட் நல்ல பழக்கமா இருந்தது. அந்த அடிப்படையில் அந்த இந்த கிளிநொச்சியில இருந்து அந்த பேஷண்ட் வந்து என்ன கூப்பிட்டா, தம்பி ஒருக்கா வாங்க உங்களோட கதைக்கணும். நான் போய் கேட்டேன், அவர்கிட்ட அப்பா வயசு இருக்கு, கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கு. இப்போ நான் போய் கேட்டேன், சொல்லுங்க என்ன விஷயம் வந்து. அவர் கதைக்க முதல்ல என்ன விஷயம்னு சொல்ல முதல்ல அளவழிக்கிட்டார். அவர் பக்கத்துல அவர்கிட்ட வைஃப் நிற்கிறா, அம்மாவும் அளவழிக்கிட்டார். இப்போ நாங்கள் அழுகை நிப்பாட்டுங்க, சொல்லுங்க என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. அப்ப அவர் சொன்னேன், தம்பி இப்போ நான் கிளிநொச்சியில இருந்து வாரேன், எனக்கு முள்ளந்தண்டில் நரம்பு பிரச்சனை இருக்கு தம்பி, அதனால இடுப்பு கீழே கொஞ்சம் விரைப்பு தன்மை, அதுக்காக தான் அட்மிட் ஆகியிருக்கேன். விடிய வந்து இந்த மார்னிங் வந்து நான் சுகர் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்னா கிட்டத்தட்ட அஞ்சூறு கிட்ட நிற்கிது தம்பி. இப்போ நான் சொன்னா அஞ்சூறு சரியான கூட இது அப்படின்னு நிகழலாம், கோமா அந்த மாதிரியான சுச்சுவேஷன் வரவும் வாய்ப்பு இருக்கு. அப்ப நான் சொன்னேன், இது சரியான கூட என் கண்ட்ரோலா இருக்கிறியா நீங்க கேட்க அவர் சொன்னார், இல்ல தம்பி எனக்கு சுகர் இருக்குன்னு தெரியும், ஆனா நான் கண்ட்ரோல் ஆகாம இல்லை, மருந்து எதுவும் பாவிக்கிறேன் தம்பி, எனக்கு இன்றைக்கு தான் வரைக்கும் தெரியும், ஆனா இந்த அளவுக்கு கூட இருக்கேன் என்ன. அப்ப நான் சொன்னேன், என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. அவர் சொன்னார், அப்ப nurse வந்து அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அந்த nurse என்ன செய்திருக்காருண்டா, அவர் மேல் nurse, அவர் என்ன செய்திருக்காருண்டா அதை பார்த்துட்டு, இது என்ன சுகர் அஞ்சூறு அடிக்குது, நீ சாகிறதுக்கு கிளிநொச்சியில இருந்து வந்திருக்கிற, நீ சாகத்தான் போற கண்டிப்பா, ஆஹ் என்னதுக்கு உனக்கு மண்டையில ஒன்றும் இல்லையா உனக்கு, நீ சாகத்தான் போற, சாகிறதுக்கு அங்க இருந்து வந்திருக்கு, சாகத்தான் போகுது ரெண்டு ஏசி ஏசி இருக்கு. உடனே அந்த பேச சொல்லி, ஏன் இப்படி கதைக்கிறீங்க, எனக்கு தெரியாது உண்மையா. ஏன்னா எல்லாருக்குமே வந்து இப்படியான அறிவுகள் இருக்காது, உண்மை இல்லையா? அந்தந்த ஃபீல்டு சார்ந்தவர்கள் தான் அநேகம் அது பற்றிய அறிவு இருக்கு. சாதாரண ஒரு பாமரனுக்கு தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது, அவனுக்கு நாங்களாம் எடுத்து சொல்லணும். அப்ப அவர் சொல்லியிருக்க எனக்கு தெரியாது இப்படி எல்லாம் கூட இருக்கணும்னு அந்த பேஷண்ட் சொல்லியிருக்கிறேன் கூட இருக்கணும். அப்ப இவர் கடுமையா ஏசி இருக்கிற ஏசி ஏசின உடனே பேஷண்ட் என்ன செய்யிருக்கார், அளவழிக்கிறார். அப்ப இவரும் போயிட்டார், nurse விட்டுட்டு போயிட்டா. அப்ப அந்த கவலை தான் என்ன கூப்பிட்டு சொன்னார், தம்பி இப்படி வைஃபுக்கு முன்னால என்ன கூப்பிட்டு இப்படி அசிங்கப்படுத்தி இப்படி எல்லாம் பேசுறார், மேடம் சரியான கவலையா இருக்கு, பயமா இருக்கு, செத்துடணும்னு சொல்லி அவர் சொல்றார். அப்ப நான் எனக்கு சரியான அப்செட் ஆகிட்டு, அட என்னடா நாங்களும் ஒரு சுகாதாரத்துறையில இருக்கிறோம், இப்படி ஒரு பேசுற நடத்தக்கூடாது, நடத்துறதுக்கு உரிமையும் இல்லை. அப்ப நான் போய் அந்த நர்ஸை போய் கேட்டேன், நீங்க இப்படி அவரை ஏசுனீங்களா? ஓ நான் ஏசினா அவருக்கு கொஞ்சம் கூட கேச்சவர், சுகர் கூட இருக்குது, சாகத்தான் போதும்னா அதே மாதிரியே எனக்குன்னு சொன்னேன். அது சரி ஓகே விஷயம் இருக்கட்டும். அந்த பேஷண்ட் ஒரு மருந்து கொண்டு வந்து வச்சிருந்தோம், நீங்க அதை கவனிச்சிங்களா? அந்த மருந்தை பார்த்தேன்னா நான் தான் கண்டுக்காம விட்டு வந்தேன், இவர் கூட கதைக்கிறான்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா அந்த மருந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த மருந்து யாழ்ப்பாணத்துல இல்லை, அதனால கொழும்புல இருந்து அந்த மருந்து எடுப்பிச்சிருக்காரு அந்த பேஷண்ட். அந்த மருந்தை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு தொடக்கம் எட்டு பாகசி, அதாவது குறிப்பிட்ட டெம்பரேச்சருக்கு அந்த மருந்தை வச்சிருக்கணும், இல்லைன்னா அந்த இன்ஜெக்ஷன் வந்து பழுதாயிரும். அப்ப அந்த மருந்தை nurse பார்த்துட்டு இவர் கூட கதைக்கிறாரு வெளியிலேயே வச்சுட்டு போயிருக்காரு அந்த மருந்தை. அப்ப நான் கேட்டேன் அந்த பே அந்த கிளிநொச்சியில அந்த பேஷண்ட்டை கேட்டேன், ஏன் இந்த மருந்து வெளியிலேயே இருக்கு, நீங்க நீங்க இதை கொடுக்குறியா nurse?
நான் கொடுத்தனா அவர் பார்த்துட்டு வச்சுட்டு போயிட்டாருன்னு சொல்லி சொன்னேன். நான் சொன்னேன், இது வெளியில வைக்க கூடாது, வெளியில வச்சா பழுதா போயிடும், இதை ஃப்ரிட்ஜுக்கு தான் வைக்கணும். நீங்க என்ன கொண்டு வந்தீங்க? இல்ல கை தான் கொண்டு வந்தான்னு சொன்னேன். நான் சொன்னேன், ஐஸ் கட்டிக்கல வச்சு கொண்டு வந்தீங்க, இல்ல அப்படியும் கொண்டு வராரு. அந்த ஃப்ரிட்ஜுக்கு வைக்கணும், இல்லைன்னா மருந்து பழுதாயிரும், இல்லைன்னா திருப்பி கொண்டு போய் தான் எடுப்பி- எடுப்பிக்க வேண்டி வரும். அப்ப நான் அந்த nurse கடை நீங்க இப்படி செஞ்சீங்க, இல்ல அவர் கூட கழிச்சவர், அதனால நான் கண்டுக்காம விட்டேன். இப்படி ஒரு nurse சொல்லலாமா? இப்ப நான் அந்த nurse கேட்டேன், ஓகே அந்த மருந்தை இப்ப அஹ், நீங்க கொண்டு வைக்கணுமா ஃப்ரிட்ஜுக்கு? என்ன சொன்னா, இல்ல நீங்க வேணா உங்களோட பொறுப்புல வச்சுக்கணும்னு சொல்லி எனக்கு சொல்றேன். அப்ப நான் உடனே doctor ஐ கூப்பிட்டேன். அவர் நல்ல மனிதர். அந்த doctor ஐ கூப்பிட்டு சொன்னேன், நான் பிரச்சனை doctor, இப்படி இந்த இன்ஜெக்ஷன் வந்து வெளியிலே வச்சிருக்கேன். உடனே doctor கூப்பிட்டாங்க, சார் ஏன் இப்படி செஞ்சீங்க, ஏன் இந்த இன்ஜெக்ஷன் உள்ள வைக்கல, எந்த பொறுப்புல நான் சொல்ல கொண்டு வைங்கன்னு சொல்ல பிறகுதான் அந்த nurse அந்த இன்ஜெக்ஷன் கொண்டு உள்ள வைக்கிறேன். அப்ப நீங்க யோசிக்கணும், நாங்க சுகாதார சேவையிலேயே இருக்கிறோம், ஒரு உயிரை காப்பாத்தி விடுற உன்னதமான தொழிலை செய்கிறோம். உண்மையான சுகாதார சேவைகளை அடிப்படை அடிப்படை ஸ்டாஃப்ல இருந்து doctor வரைக்குமே எல்லாருமே முக்கியமானாக்கலாம். ஒரு ஆள் இல்லைன்னா அந்த சிஸ்டம் இயங்காது. அப்ப நாங்கள் ஒரு முக்கியமான தொ- தொழிலை செஞ்சு கொண்டு இருக்கிறோம், அதாவது சேவையை செஞ்சு கொண்டு இருக்கிறோம். அந்த பட்சத்துல நாங்கள் என்ன செய்யணும், ஒரு பேஷண்ட்டை ஒரு ஒழுங்கா நடத்தணும், இப்படி நாய் மாதிரி நடத்தக்கூடாது நாங்கள். அப்ப இதை நாங்கள் எப்பவுமே மைண்ட்ல போட்டு வச்சுக்கணும். தயவு செய்து இந்த பிள்ளையை யாரும் விடாதீங்க. சுகாதார சேவையில இருக்கிற நாங்கள் சேவை சேவை அப்ப இந்த சேவைன்ற ஃபீல்டுக்கு இருக்கிற நாங்கள் வந்து இப்படி நாங்கள் செய்யக்கூடாது. அப்படி அப்படி இல்ல நான் விருப்ப விருப்பம் சொந்தமா காட்டுறேன்னா நீங்க இந்த வேலையை விட்டு போகலாம். யாருமே இழுத்து பிடிக்கல. நீங்க இல்லையாண்டா இங்க வேலை நடக்காதுன்னு இல்லை. ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு துறைக்கும் ஆட்கள் வந்து கொண்டு இருக்கிறாங்க. கஷ்டம் இந்த வேலை, பேஷண்ட் இப்படி தான் நடத்துவேன் அப்படி கூட ஸ்ட்ரிக்டா இருக்க தான் வேணும், இல்லைன்னு நான் சொல்லல. ஸ்ட்ரிக்டா இருக்கிறது வேற, எங்களை விருப்பு வெறுப்புல காட்டுறது வேற, பிரயோகிக்கிற வார்த்தை பிரயோகம் வேற. அப்ப ஒன்றை மைண்ட்ல வச்சுக்கணும்னா நாங்க செயற்படணும். ஒரு பேஷண்ட்டை நாங்கள் கண்ணியமா நடத்தணும், சரியோ? அட்லீஸ்ட் கண்ணியமா நடத்த தெரியாட்டியும் எங்களோட வேலையை நாங்க சத்தம் போடாம செய்துட்டு போகணும். அந்த பேஷண்ட் வந்து நாய் மூதவி என்றது, இப்படி செய்ய அப்படி செய்ய எருமை மாடுன்றது, சாகத்தான் போறேன்னு சொல்றது, இதுக்கெல்லாம் ரைட்ஸே கிடையாது. இதுக்கு யாரும் க- இது- இதை வந்து யாரும் வந்து எந்த ஒரு பேஷண்ட் போய் கம்ப்ளைண்ட் பண்ண மாதிரியும் தெரியல. டிரெக்டர் மேர்ட்ட டிரெக்டர் மேடம் இதுக்கு ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி எனக்கு தெரியல. எப்பவுமே ஒரு பேஷண்ட்டை நாங்கள் கண்ணியமா நடத்திக்குதான் நாங்கள் ஒழுங்கான சேவை செய்கிறோம்னு அர்த்தம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.